ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இன்றைக்கி வந்து நான் வீட்டுக்கு தேவையான ஒரு ஒரு சில டிப்ஸ் தான் காமிக்க போகிறேன். நான் வந்து ஒரு பவுல் வாங்கியிருக்கேங்க, ஒரு பாக்ஸு. எனக்கு தேவையான திங்ஸ் எல்லாம் அதில் போட்டு வைக்கலாம். எப்படின்னு நான் காமிக்கிறேன் பாருங்கள். மீஷோவில் வாங்கினேன், சூப்பராக இருக்குங்க பவுல், நல்லாயிருக்கு. இப்போ இதுக்கு தே இதில் வந்து தேவையான திங்ஸ் எல்லாம் நான் கொட்டி வாங்கிட்டு வந்த பொருளெல்லாம் ஸ்டோர் பண்ணி வைக்க போகிறேன்.
பாட்டிலில் வந்து நான் வச்சுக்க போகிறேங்க.
எப்படி ஸ்டோர் பண்ணுறதுன்ட்டு காமிக்கிறேன் பாருங்கள். இது பார்த்திங்கன்னா பார்லி அரிசி, இதையும் நான் வந்து பாட்டிலில் ஸ்டோர் பண்ணி வச்சுக்கிறேன். அடுத்து பார்த்திங்கன்னா பொட்டுக்கடலை, தினமும் நமக்கு யூஸ் ஆகிற பொருள் தாங்க, இதையும் நான் ஸ்டோர் பண்ணிக்கிறேன். அடுத்து பார்த்திங்கன்னா நம்ம மசாலாவுக்கு தேவையான நம்ம மல்லி வந்து தினந்தோறும் எடுத்துப்போம், அதனால் இதையும் நான் ஸ்டோர் பண்ணிக்கிறேங்க. அடுத்து பார்த்திங்கன்னா கடலைப்பயிர் வந்து நான் வந்து ஸ்டோர் பண்ணிடுறேங்க. பார்த்திங்கன்னா நான் எல்லாத்தையும் எல்லா திங்ஸையும் வந்து நான் ஸ்டோர் பண்ணி வச்சுட்டேங்க. இந்த மாதிரி நீங்கள் ஸ்டோர் பண்ணி வச்சுக்கிட்டிங்கன்னா ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும்.